டீச்சர் வேலை வாங்கித்தாங்க. மாமா என்ன வேலை போகிறார்? கூலி வேலைக்கு தாங்க போகிறார். இன்னைக்கு மட்டன் ஸ்டால் எங்கள் சித்தப்பா கூட போயிட்டு இப்போ தான் வந்தாருங்க. மட்டன் கடை வச்சுருக்காங்க எங்கள் சித்தப்பா, தம்பி, அப்பா எல்லாமே. ஹாய் சாப்பிட்டுச்சிங்களா? சாப்பிட்டாச்சுங்க. நல்லா. ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good morning from Chennai. புரியுங்களே என்ன சொல்கிறீங்கன்னு? நீங்கள் ஸோ படிக்க முடியல, வேகமாக போகுது. உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சோ? ஆமாங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, பசங்க, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. ஐயோ கியூட். ஓகே, லைவுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் மல்லிகை சரவணங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சால் சரிங்க சரிங்க சரிங்க. ஹாய் எல்லாம், இன்னைக்கு உங்கள் வீட்ல எல்லாம் என்ன சாப்பாடு, என்ன சமையல்? மட்டன், சிக்கன், யார் யார் சைவம்? I am hello hello hi அக்கா. சண்டே என்ன என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டு வ மாமா சாப்பிட்டு நீ நாங்கள் சாப்பிட மட்டன் செஞ்சங்க இன்னைக்கெல்லாம். நாங்களாம் விரதம் இல்லை, கிழமையெல்லாம் பிடிக்க மாட்டோம், புரட்டாசி கிழமையெல்லாம். அக்கா video super, thank you so much. அப்பா வேணாங்களா? ஹாய், என்ன ஊர் அக்கா? ஈரோடு மாவட்டங்க. நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம். சிறுத்தை கறி குழம்பு சாப்பிட வாங்க. சிறுத்தை கறி குழம்புங்களா? அவ்வளோதான், வனத்துறையிலேருந்து வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க சொன்னீங்கன்னாவே. ஹாய் மலைசாமிங்களா? நான் கரூர். நீங்கள் கரூருங்களா? ஓகே ஹாய் அக்கா, please your have hi video, thank you so much you. என்னுடைய பேர் Mallika Saravanan. Hi, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடுனா மட்டன். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Super sister, super, thank you தம்பி. Don't but bad comments. ஆமாங்க, நான் வந்து பேனர் கொடுக்குறேன், யாருக்குன்னு சொல்லுங்க. அக்கா உண்மையை சொல்லவா? ஜோ படிக்க முடியலைங்க, போயிடுச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு டைப் பண்ணியிருப்பீங்க. Your eyes bro nice, voice nice, thank you so much.
கல்யாணம் ஆயிடுச்சுங்க. பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்காங்க. ஏதோ உங்களை பார்க்க வரலாமா அப்படிங்கிறீங்களா? வனத்துறைக்கு கொஞ்சம் கொடுத்துருவாங்க. சரிங்க, வனத்துறைக்கு கொடுத்துருங்க. ஹாய், இவ்வளோ பெரிய ஹாய் சொல்லியிருக்கீங்க. என்ன பண்றீங்க? சாப்பாடு சமைச்சு முடிச்சுட்டு லைவ் வந்துட்டேங்க. இன்னைக்கு வந்து லைவ் போட முடியாதுன்னு சொல்லியிருந்தேங்க. ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு லைவ் வர சொல்லி கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்காட்டி வந்துட்டேங்க முன்னாடியே. எப்பவுமே 2 மணிக்கு தான். யூ அழகா இருக்கு, சிரிப்பு அழகா இருக்குங்களா? Thank you செல்லம். எங்க சின்ன பொண்ணு மாதிரியே இருக்கீனா? Okay okay super. Me okay. Your very beautiful ஐஸ்ங்களா? Thank you so much. வணக்கம். ஐயோ, என்ன சொல்லியிருக்கீங்க? கொஞ்ச நேரம். ஹாய் ஹாய், அவளை ரொம்ப பிடிச்சிருக்கா. Okay okay. Thirumurugan வணக்கம் வணக்கம். உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much. Video தொடர்ந்து பாருங்க. ஹாய், என்ன பிக்சர் இது? செவுத்து ஓரம் உட்காந்துருக்கேன். ஆமாங்க. லைவுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மல்லிகா சரவணங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணு.